நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையில் கண் தானம் செய்த குடும்பத்தினர் மற்றும் தன் ஆர்வலர்களுக்கு பாராட்டு விழா. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் சந்திரசேகர் பங்கேற்பு. JJ News தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் செய்தியாளர் சேப்பா தவசிக்கனி. திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் கண் தானம் செய்த குடும்பத்தினர் மற்றும் கண் தானம் செய்வதற்கு உறுதுணையாக இருந்த இயக்கத்தின் தலைவர்கள், தன்னார்வலர்கள், உறுப்பினர்கள் ஆகியோருக்கு பாராட்டு பெருவிழா மற்றும் கண் தான இருவார நிறைவு விழா நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை கூட்ட அரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நெல்லை அகர்வால் கண் மருத்துவமனையின் மூத்த மருத்துவர் ஜோசப் பிரேம்குமார் ஜோசப் தலைமை தாங்கினார். கருவிழி மருத்துவ பிரிவு மருத்துவர் ராணி லட்சுமி வரவேற்றார். திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் சந்திரசேகர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கண் தானம் செய்த குடும்பத்தின் உறுப்பினர்கள் மற்றும் கண் தானம் செய்வதற்கு உறுதுணையாக இருந்த தன்னார்வ தலைவர்கள், தொண்டர்கள் ஆகியோர்களை பாராட்டி பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார். கத்தோலிக்க திருச்சபையின் பங்கு தந்தைகள் டொமினிக், அருள் வினீஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். டாக்டர் யாஷிகா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். முடிவில் மருத்துவர் அபிநயா நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மேலாளர் பிரபு, கண் வங்கி மேலாளர் ஜெகதீஷ், PRO Pechumuthu, முகாம் மேலாளர் மாணிக்கம் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கண் தானம் செய்வதின் அவசியம் குறித்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நடந்த ஓவியப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.